அண்ணா முதலமைச்சர் ஆவதற்கு எம்ஜிஆருடைய முகம் தேவைப்பட்டது. ராஜா பெரியார் பெயரை சொல்லி ஏமாற்று பேர்வழியாக மாறி போயிட்டார் ராஜா. ராசா மீது உள்ள களங்கம் 1500 கோடி ரூபாயில கழுவப்பட்டதுன்னு சபரீசன் நம்புறார். எம்ஜிஆரை பற்றி பேசுவதற்கு ராசா பரம்பரைக்கே தகுதி இல்லை. mgr உயிரோடு இருந்தால் ஈழம் இன்னைக்கு நிறைவேறி இருக்கு. அதுக்கு ஒரே காரணம் mgr. சமூகத்தை சீரழித்து சின்னாபின்னம் ஆக்கிய மனித குல விரோதிகள் இவர்கள்லாம். எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி karunanidhi யை ஒழிப்பதற்காக. ஆண்டிமுத்து ராசா தோட்ட தொழிலாளர் பையன் ராசா இவ்வளவு கோடி ரூபாய் சம்பாதிப்பதற்கு காரணம் mgr. ஏமாற்றுவதும் வஞ்சகம் பண்ணுவதும் சூழ்ச்சி பண்ணுவதும் தான் karunanidhi யினுடைய முதல் கொள்கை.
இல்லை, karunanidhi மீதான உங்கள் வெறுப்பா? அது வெறுப்பின் வெளிப்பாடா?
தமிழினமே வெறுக்குது karunanidhi. நடிகனாக நம்பி வந்தோம், அவன் தலைவனாக இருக்கிறான். தலைவனாக நம்பி வந்தோம் karunanidhi யை மகா நடிகனாக இருக்கிறான்னு காசி ஆனந்தன் சொன்ன கவிதை எழுதினான். அண்ணாவுக்கு எந்த தகுதியும் இல்லை. அவருக்கு பேர் எப்படி அறிஞராக இருக்க முடியும்? மாற்றான் தோற்றத்தை மல்லிகை மணக்கும், அடுத்தும் கொண்டாடி நல்லா இருப்பா. இதுக்கு ஒரு அரசியல்வாதி வேணுமா? mgr பாடி கிடக்குதுங்க. அடுத்த முதலமைச்சர் யாரு முடிவு பண்றாங்க? லதா, மஞ்சுளா, கேஆர் விஜயா, ஜானகி. இவர்கள் தான் அரிஸ்டாட்டில், பிளாட்டோ, சாக்ரடீஸ், இங்கர்சாலா 4 ஐட்டங்க. வறுமைக்கு பாலியல் தொழில் செய்கிறவர்கள் நான் வந்து அவர்களை அனுதாபப்படுறேன். ஆனால் இவர்கள் ப்ரொஃபஷனல்.
என்ன அப்படி தவற கொள்கையாகிட்டாங்க?
அது நமக்கு அது நான் பயில்வான் கிடையாது. நான் பயில்வான் இந்த கதையெல்லாம் சொல்லுவார். கோடம்பாக்கம் கழிசடைகள், கோடம்பாக்கம் கழிவறைகள் தான் தமிழ்நாட்டுடைய அரசியலை தீர்மானிச்சா நீங்கள் தமிழனுடைய தலைவிதி எப்படி இருக்கும்?
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இருந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மதிப்பிற்குரிய திரு tamila tamila pandian அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ரீசெண்டாக இந்திய அரசியலை பேசணும் அப்படின்னா குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு சர்ச்சை வந்து எழுந்திருக்கு. என்ன அப்படின்னா, மறைந்த முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவின் நிறுவனருமான mgr அவர்கள் குறித்து திமுகவின் தற்போதைய துணை பொதுச் செயலாளர் ஆ. ராசா அவர்கள் தெரிவித்த கருத்து இப்போ வந்து ஒரு சர்ச்சையாக இருக்குது. அதை வந்து அதிமுக, அமமுக, பாஜக காரங்க எல்லாருமே வந்து சோசியல் மீடியாவில் எப்படி ஒரு mgr குறித்து இப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க. முதல்ல இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ராஜா முழுமையாக என்ன பேசினார் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு. ராஜா எம்ஜிஆரை பற்றி என்ன விமர்சனம் வைக்கிறார்? இல்லை சொல்லுங்கள்.
இல்லை, ராஜா அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எனக்கு நிறைய கலைஞரே சொல்லுவார் அவர் என்னுடைய நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதெல்லாமே தாண்டி mgr மீது எனக்கு ஒரு விமர்சனம் எப்போவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. வெள்ளைக்காரனே வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து சமமாக நடத்தும் போது mgr அது மாதிரி பண்ணலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அங்கே முன் வைக்கிறார். அதனால தான் வந்து அந்த மாதிரி நான் பயன்படுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு லூசு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அந்த மாதிரி அதாவது நான் ஏன் அது உங்கள் வாயால் வாங்கினேன்னா அது மக்களுக்கு போய் சேரணும்.
ஓகே
ஏன்னா ராஜா என்ன சொன்னாருன்னு மக்களுக்கு தெரியாதுல்ல, கடைக்கோடி மக்களுக்கு.
ஓகே, இன்னும் அது போய் சார்.
அதனால தான் இப்போ நான் சொல்லுவதை விட நீங்கள் கேள்வியை சொல்லிட்டீங்கன்னா மக்களுக்கு முழுசாக போய் சேர்ந்துடும்.
ஓகே,
நீங்கள் எம்ஜிஆரை நீங்கள் karunanidhi அவரை வந்து ஒரு கோமாளின்னார். நடிகர்களை கோமாளின்னு தானே சொல்லுவான், கலை கூத்தாடிகளுங்குவான்.
ஆமாம்,
மலையாளின்னார். யார்? karunanidhi.
சரி
இந்தியாவில் இரண்டு கேரளாவானார். ஒன்று திருவனந்தபுரத்தில் அங்கே சிஎம் இருக்கார், இங்கே தமிழ்நாட்டுக்கும் இது கேரளாவாக மாறிடுச்சான்னார்.
சரி,
இவ்வளவு சொல்லிய பிறகும் mgr தான் முதலமைச்சரானார்.
ஓகே, முதலமைச்சர் ஆனார்.
mgr தான் முதலமைச்சரானார். mgr உயிரோடு இருக்கிற வரை karunanidhi யால் முதலமைச்சர் ஆக முடியல. ஏன்? அந்த மக்கள் mgr என்ன பண்ணா அங்கீகரித்து கொண்டார்கள். இதை விட இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, அண்ணா முதலமைச்சர் ஆவதற்கு எம்ஜிஆருடைய முகம் தேவைப்பட்டது. ராஜா இந்த வரலாறுலாம் தெரியாது, ராஜாவுக்கு இந்த வரலாறுலாம் தெரியாது. ராஜா பெரியார் பெயரை சொல்லி ஏமாற்று பேர்வழியாக மாறி போயிட்டார் ராஜா. பெரியார் இவர் ஆண்டிமுத்து ராசா இலங்கை அகதி. யாரு? ராஜா.
ஆனால் அவரோட சொந்த ஊர் பெரம்பலூர் தானே?
பெரம்பலூர் தான். பெரம்பலூர்னா பெரம்பலூர்லேருந்து ஆங்கிலேயன் காலத்திலே தோட்ட தொழிலாளர்களாக எங்கே போயிட்டாங்க? மலைய தமிழன் இருக்கான்ல, மலைய தமிழன் 10 லட்சம் பேர் இருக்கான்.
ஆமாம்,
10 லட்சம் பேர் 300 வருஷம் ஆச்சு போய் எங்கே?
இலங்கை.
இலங்கைக்கு போய். இவெல்லாம் விவசாயி கூலி. அப்போ இங்கிருந்து ஆங்கிலேயனால் இந்த தலித் மக்களை விவசாயிகளை கூலிகளாக கூட்டிகிட்டு போய் அவர்களைத்தான் இலங்கையினுடைய பொருளாதாரமாக மாறி போனார்கள். அதன் பிறகு இவனுக்கு நாடற்றவர்களாக அனுப்பிய பிறகு இங்கே வந்து சேர்ந்தவர் தான் mgr உட்பட, ஆண்டிமுத்து ராசா உட்பட. அப்போது ராசாவுக்கு முழு வரலாறு தெரிஞ்சிருக்கணும். வரலாற்றை தெரிஞ்ச ராசா நீங்கள் என்ன பண்ணுறாரு? மோசடி செய்கிறார். ராசா நீங்கள் முழு மோசடி செய்கிறார். நீங்கள் அண்ணா முதலமைச்சர் ஆவதற்கே தம்பி உன் தங்க முகத்தை காமின்னு யார் சொன்னா? அண்ணா சொல்றாரு.
அண்ணா சொல்றாரு.
எம்ஜிஆருடைய முகத்தை காமிச்சா தான் வாக்கு விழுகுன்னு யாருக்கு தெரியுது? அண்ணாவுக்கு தெரியுது. அண்ணா பேரை சொல்லிட்டு இருக்கிற ராசாவுக்கு ஏன் தெரியல? தெரியும் ராசாவுக்கு. ஆனால் ராசா என்ன பண்றாரு? அதை மோசடி செய்கிறார். ஏன்னா இப்போ karunanidhi பேரை சொன்னா தான் இப்போ அவருக்கு சீட்டு கிடைக்கும். எங்கே? எம்பி சீட்டு கிடைக்கும். இல்லைன்னா நீலகிரி நாடாளுமன்றத்தில் சீட்டு இல்லை. 1500 கோடி ரூபா கொடுத்து தன்னை புதுப்பிச்சிருக்காரு சபரீசன்கிட்ட. யாரு? ராசா.
என்னங்க சொல்றீங்க?
2Gயில் திருடிய பணத்தில் 1500 கோடி ரூபா கொடுத்து தான் மீண்டும் யார்கிட்ட? karunanidhi மறைவுக்கு பிறகு ராசா திமுக ரீஎன்ட்ரி ஆனதுக்கு காரணம் அதுக்கு ஃபைன் 1500 கோடி சபரீசன் கொடுத்துருக்கார்.
கொடுத்த பிறகுதான் நீங்கள் திமுகவில் ராசா மீது உள்ள களங்கம் 1500 கோடி ரூபாயில் கழுவப்பட்டதுன்னு சபரீசன் நம்புறார். இதுதான் ராசா வந்ததுக்கு. அப்போ ராசா இதை சொல்லலைன்னா இப்போ இது நீலகிரி நாடாளுமன்றத்து சீட்டு இல்லை. இதான் ஆமாம்.
என்னங்க, கட்சியோட துணை பொதுச் செயலாளர் ஒரு அதிகாரமிக்க பொறுப்பில் வந்து தலைமையில இருந்து இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 2-3 முறை மத்திய அமைச்சராக வந்து பணியாற்றிருக்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து சீட்டு தரமாட்டாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் வேடிக்கையாக இருக்கு.
இல்லை, இப்போ திமுகவினுடைய அதிகார மையம் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா சபரீசனும் உதயநிதியும் தான். சபரீசனுக்கு உதயநிதிக்கு ராசா தேவையில்லை, ராசா தேவையில்லை.
ஆனால் எங்கே போனாலும் உதயநிதி அவர்கள் வந்து அண்ணன் ராசா அவர்கள் குறிப்பிடுவது போல அப்படின்லாம் சொல்லி பெருமைப்படுத்திலாம் பேசுகிறாரு.
இல்லை, பெருமைப்படுத்தி பேசுகிறாரு.
ஓகே,
ஆனால் திமுகவுடைய கெட்ட பேரை யார்? ராசா தானே. திமுகவை சொல்லும்போது 2Gன்னு இந்தியா பூரா இப்போ யார் பேரை சொல்லி சொல்கிறான்? ராசா பேரை சொல்லித்தானே சொல்கிறான். வேறு திமுக சர்க்காரியா ஊழல் கூட karunanidhi மறைஞ்சு போச்சு. சர்க்காரியா ஊழல் karunanidhi பண்ணது கூட மறைஞ்சு போச்சு. திமுகனா 2G ஊழல் தான். யார் செய்த ஊழல் அது?
சர்க்காரியா வந்து நிரூபிக்கப்படலை.
நிரூபிக்கப்படலை, வழக்கு நடக்கலை. அதே சர்க்காரியாவை காவு கொடுத்தா காவிரியை காய வச்சார் karunanidhi. சர்க்காரியா வழக்கில் தப்பிப்பதற்காகத்தான் இந்திரா காந்தி கூட காவிரியில் தமிழ்நாடு அரசு போட்ட வழக்கை கூட வாபஸ் வாங்கினார். இதெல்லாம் மக்களுக்கு போய் சேரல. மக்கள் தான் காக்கா பிரியாணிக்கும் கோட்டருக்கும் ஓட்டு போடுறவனா இருக்கானே, 1000 2000 கொடுத்தா ஓட்டு போட்டுருவான்னு karunanidhi கும்பல் நம்புது. அப்போ ராசாவை பொறுத்தவரை ராசா நீங்கள் நீலகிரியில் இருக்கிற நிர்வாகிகளுக்கு பூரா மோட்டார் சைக்கிள் காரே வாங்கி தர்றாரு. என்ன வாங்கி தர்றாரு? நீலகிரியில் இருக்கிறவனுக்கு நிர்வாகிகளுக்கு மோட்டார் சைக்கிள், சுற்றுலா மகிழுந்து வாங்கி தர்றாரு. அப்போ எவ்வளோ 1000 கோடி வச்சிருக்காருன்னு பாருங்க. அப்போது அவருக்கு நீலகிரி வேணும், நீலகிரி வேணும், நீலகிரி வேணும்னா எதை வேண்டுமானாலும் கொடுத்து போடுவார். ஆனால் எம்ஜிஆரை பற்றி பேசுவதற்கு ராசா பரம்பரைக்கே தகுதி இல்லை. ஏன்னா எம்ஜிஆரால் இந்த தமிழர்கள் தத்தெடுத்து கொள்ளப்பட்டார்கள். நீங்கள் பிரபாகரனுக்கு karunanidhi துரோகம் செய்தார். mgr உயிரோடு இருந்தால் ஈழம் இன்னைக்கு நிறைவேறி இருக்கு. அதுக்கு ஒரே காரணம் mgr. mgr ஈழம் நீங்கள் 2009 வரைக்கும் mgr உயிரோடு இருந்திருந்தார்னா நீங்கள் ஈழ பிரச்சனையில் இப்போ இந்திய அரசு இப்படிலாம் அழிச்சிட முடியாது. ராசாவுக்கு தெரியும். நீங்கள் 87 ஒப்பந்தம், இந்திய இலங்கை ஒப்பந்தம், இதை ஆதரித்து ராஜீவ்காந்தி உயிரோடு இருக்கும்போது சீரணி அரங்கில் பொதுக்கூட்டம், எம்ஜிஆர்லாம் வந்து கூட்டம் சக்ஸஸ் ஆகாதுட்டார். ராசாவுக்கும் ராசா தலைவன் karunanidhi க்கும் திருட்டுறையில் karunanidhi க்கும் இது தெரியும்.
ஏன் ஒருமையில விமர்சிக்கிறீங்க?
இல்லை ஒருமைதான். நீங்கள் இதை விட இன்னும் கடுமையான வார்த்தை இல்லை, நான் தேடிட்டு இருக்கேன். இல்லை, ஏன்னா இவர்கள் சமூக விரோதிகள். இந்த சமூகத்தை சீரழித்து சின்னாபின்னமாக்கிய மனித குல விரோதிகள் இவர்கள்லாம். நீங்கள் mgr இல்லாமல் ராஜீவ்காந்தி சீரணி அரங்கெல்லாம் அந்த கூட்டம் நடந்தால் சக்ஸஸ் ஆகான்ட்டாங்க. mgr புரூக்ளின் மருத்துவமனைக்கு மூட்டை முடிச்சோட வைத்தியத்துக்கு கிளம்பிட்டார். எங்கே? அமெரிக்காவுக்கு கிளம்பிட்டார். கிளம்பியவரை விமானத்தை நிறுத்தி மூட்டை முடிச்செல்லாம் இறக்கி எங்கே கொண்டு உட்கார வச்சாங்க? இந்திய இலங்கை ஒப்பந்தம் ஆதரவு சீரணி அரங்க பொதுக்கூட்டம். இதெல்லாம் வரலாறு. இந்த வரலாறுலாம் நான் நேராக பார்த்தவன், யாரோ சொல்லி கேட்டவனா இல்லை. 87 mgr Rajiv Gandhi தான் அந்த அப்போல்லாம் பீச்சில் தான் கூட்டம் போடுவாங்க சீரணி அரங்கத்தில். எம்ஜிஆரை வைத்து கொண்டு தான் நான் இந்திய இலங்கை ஒப்பந்தம் ஏன் ஒப்பந்தம் போட்டேன்னா ஈழப்பிரச்சனை முடிவுக்கு கொண்டு வர வேணும், அதனால தான் நான் ஜெயவர்தனோட ஒப்பந்தம் போட்டேன்னு ராஜீவ் காந்தி யாரை வச்சு சொன்னார்? mgr வச்சு சொன்னார். mgr வேண்டாம் விருப்பம் அந்த மேடையில் உட்கார்ந்துருந்தார். இதெல்லாம் வரலாறு. இதெல்லாம் ஆண்டிமுத்து ராசாவுக்கு தெரியாது. நீரா ராடியாவுக்கே பதில் சொல்ல முடியல ஆண்டிமுத்து ராசாவுக்கு. நீரா ராடியா தான் 75 கேஸ் போட முடிஞ்சுதா? கனிமொழி karunanidhi உடைய முதலமைச்சர், 5 ஆண்டு முதலமைச்சர், பெரிய கட்சியினுடைய karunanidhi உடைய மக கனிமொழி எங்கே திகார் ஜெயில் அடைபட்டு கிடந்தா. ராஜா மத்திய அமைச்சர் அடைபட்டு கிடந்தார். சரத் ரெட்டி அடைபட்டு கிடந்தான், பெரிய பைனான்சியர். இன்றைக்கி வீடு பிரான்ஸில் கட்டி வச்சிருக்கிற மாதிரி ஒரு பெரிய வில்லா கட்டி வச்சிருக்காரு டி நகரில் சரத் ரெட்டி. ஒரு பெரிய சினிமா கம்பெனி, ஃபைனான்ஸ் செய்கிற கம்பெனி, ஏதோ ஒரு பேர் மறந்து போச்சு. இவ்வளோ பெரிய ஆள் ஜெயிலில் கிடந்தார். ஆனால் இந்த மீடியேட்டராக இருந்த நீரா ராடியாவை டச்சு கூட பண்ண முடியல. ஏன்? ராசாவுக்கு தெரியாதா? கனிமொழிக்கு தெரியாதா? சரத் ரெட்டிக்கு தெரியாதா? இல்லை ஸ்டாலினுக்கு தெரியாதா? நீரா ராடியாவை தொட்டீங்கன்னா இந்தியாவே வெடிக்கும். ஏன்? அவ்வளோ கதை நீரா ராடியாவுக்கு தெரியும். நீரா ராடியா தான் மீடியேட்டர். டாட்டாவுக்கும் ராசாவுக்குமான மீடியேட்டர் நீரா ராடியா தான். டாட்டாவுக்கும் கனிமொழிக்குமான மீடியேட்டர் நீரா ராடியா தான். டாட்டாவுக்கும் karunanidhi க்கும் ராஜாத்தியம்மா, ராசா, கனிமொழி எல்லாத்துக்கும் மீடியேட்டர் நீரா ராடியா. நீரா ராடியாங்கிற பேர் 2Gயில் ஒழிக்க முடியாது. அந்த நீரா ராடியாவை ஒரு நாள் கூட விசாரணை கூப்பிட முடியல. இந்தியன் கான்ஸ்டியூஷன் எவ்வளோ பலவீனமானதுன்னு பாருங்க. ஏன்? யாராருக்கு பணம் கொடுத்தா எல்லாத்தையும் நான் சொல்லிடுவோன்ட்டான். அந்த பொம்பளையா ஒன்றுமே பண்ண முடியல. தரகர் நீரா ராடியா, டெல்லியில் பெரிய பவர் சென்டர் நீரா ராடியா. அப்போது இவர்களை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆரை குறை சொல்வதற்கு 1% கூட தகுதி இல்லை. ஏன்னா எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி karunanidhi யை ஒழிப்பதற்காக. karunanidhi எதுக்கணுங்கிறவன் பூரா எங்கே போய் சேர்ந்தான்? அதான் அதிமுக. கொள்கையும் இல்லை, கோட்பாடும் இல்லை இன்னைக்கு வரைக்கும். எடப்பாடி பதில் சொல்ல முடியுதா? karunanidhi யாராருக்கு பதில் சொல்ல முடியல? பிரேமலதாவுக்கு பதில் சொல்ல முடியல. லதா ரஜினிகாந்த் பதில் சொல்ல முடியல. karunanidhi உடைய கடைசி அந்திம காலம் கேவலமாக போச்சு.
பிரேமலதா விஜயகாந்த் ரெண்டு பேரும் வருவாங்க அந்த கூட்டுக்குன்னு காத்து கிடந்தாரா இல்லையா அறிவாலயத்தில்? உன்னுடைய அரசியல் என்ன? பிரேமலதா எப்போ அரசியலுக்கு வந்தா? அப்போ உன்னுடைய இழி நிலை, உன்னுடைய கேவலமான குணம், மக்கள் உன்னை தூக்கி போட்டு யாரை பிடிச்சிக்கிட்டான்? எம்ஜிஆரை பிடிச்சிக்கிட்டான். இப்போ ராஜாவுக்கு எம்பி சீட்டு வேணும், துணை பொதுச் செயலாளர், நீங்கள் மறுபடியும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணும். இதுக்காக எம்ஜிஆரை குறை சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. பிரபாகரன் அங்கீகரித்த முதல் மனிதன் எம்ஜி ராமச்சந்திரன். பிரபாகரனை ஆதரித்த முதல் மனிதன் எம்ஜி ராமச்சந்திரன். karunanidhi பிரபாகரை ஒழிப்பதில் முன்வரிசையில் நின்றவர் karunanidhi. யார் தலைவன் தமிழனுக்கு? karunanidhi யா எம்ஜிஆரா? ராசா, ஆண்டிமுத்து ராசா, தோட்ட தொழிலாளர் பையன் ராசா இவ்வளவு கோடி ரூபாய் சம்பாதிப்பதற்கு காரணம் mgr. ஏன் அண்ணாவை முதலமைச்சர் ஆகிறதுக்கு mgr தான் காரணம். karunanidhi முதலமைச்சர் ஆகிறதுக்கு mgr தான் காரணம். karunanidhi யா நெடுஞ்செழியன் அரசியல் வரும்போது நீங்கள் எஸ்எஸ்ஆரை சமாதானப்படுத்தினது யார்? mgr தான். இல்லைன்னா karunanidhi திருட்டுறையிலே போயிட்டு இருக்க வேண்டியதுதான். எந்த சமூக பின்னணியும் இல்லை, பொருளாதார பின்னணி இல்லை, கல்வி இல்லை, இந்த அரசியல் பின்னணி இல்லை. ஒரு முதலமைச்சராக முடிஞ்சதுன்னா எஸ்எஸ்ஆரும் mgr தான். அது நன்றி கெட்ட ராசா மறந்துவிடக்கூடாது, வரலாறு மன்னிக்காது.
கிட்டத்தட்ட கலைஞர் அவர்கள் 75 திரைப்படங்களுக்கு மேலே வந்து திரைக்கதை, வசனம் எல்லாமே எழுதியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட தமிழ் சமூகத்தில் பெரும் இலக்கிய துண்டாடலாம் ஆற்றிருக்காரு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பேச்சாற்றல், எழுத்தாற்றல், ஸோ மக்களை கவரும் அந்த குணம் எல்லாமே தானே அவரை வந்து சிஎம் சீட்டில் வந்து உட்கார வச்சிருக்க முடியும். அது எப்படி நீங்கள் வந்து குறிப்பிட்டு இவரை மட்டும் தான் டார்கெட் பண்ணுறீங்க?
இல்லை, அதாவது அண்ணா மரணம்,
இல்லை karunanidhi மீதான உங்கள் வெறுப்பா? அது வெறுப்பின் வெளிப்பாடா?
அதாவது தமிழினத்தின் தமிழினமே வெறுக்குது karunanidhi. நான் மட்டும் இல்லை, நான் ஒரு சாதாரண ஒரு நபர். தமிழ் இனமே karunanidhi வெறுத்து தான் எம்ஜிஆரை கண்டுபிடிச்சது. தமிழினமே karunanidhi வெறுத்து தான் ஜெயலலிதாவை கண்டுபிடிச்சது. தமிழினமே வெறுத்து தான் எடப்பாடி கண்டுபிடிச்சது. காரணம் எல்லாம் போலி நடிப்பு, செயற்கை, தமிழ் புலமை ஏமாற்றுவதற்கு எல்லாம். எடப்பாடி போய் என்ன தெரியும்? எடப்பாடிக்கு, ஓபிஎஸ்க்கு என்ன தெரியும்? ஜெயலலிதாவுக்கு என்ன தெரியும்? என்ன தெரியும்? ஒன்றுமே. எம்ஜிஆருக்கு என்ன தெரியும்? ஒன்றுமே தெரியாது. இவர்களெல்லாம் யாருக்கு அரசியல் பண்ணுவதற்கு மக்கள் கண்டுபிடிச்சான்? மக்கள் கண்டுபிடிச்சி யாருக்கு எதிராக கண்டுபிடிச்சான்? karunanidhi யை ஒழிக்கிறதுக்காக தான் இவ்வளோ பேரை கண்டுபிடிச்சான். karunanidhi கடைசி காலத்தில் ஜெயலலிதா பதில் சொல்ல முடியாமல் கிடந்தார். ஜெயலலிதா எங்க, karunanidhi எங்க? காரணம் ஏமாற்றுவதும் வஞ்சகம் பண்ணுவதும் சூழ்ச்சி பண்ணுவதும் தான் karunanidhi யினுடைய முதல் கொள்கை. அதனால தான் ஈழத்தமிழன் சொன்னான், நடிகனாக நம்பி வந்தோம் அவன் தலைவனாக இருக்கிறான், தலைவனாக நம்பி வந்தோம் karunanidhi யை மகா நடிகனாக இருக்கிறான்னு காசி ஆனந்தன் சொன்னான், கவிதை எழுதினான்.
mgr தலைவனாக ஏற்றுக்கிட்டான், உன்னை நடிகனாகவே ஏற்றுக்கிட்டான். ஏன் 50 லட்ச ரூபா பணம் வேணும் பிரபாகரன் வரும்போது 50 லட்சத்துக்கு கொடுத்தான். உன்கிட்ட முதல்ல வந்து karunanidhi தான். வரும்போது நீ எழுதின புத்தகம் ரோமாபுரி ராணிகளையும் மாற்றார் தோற்றத்து மல்லிகை மணக்கும் இந்த புத்தகத்தை கொடுத்து அனுப்பிச்ச பிரபாகரன்கிட்ட. இதை கொண்டு போய் களத்தில் போராடுறவன், துப்பாக்கியோடு போராடுறவன் ரோமாபுரி ராணிகள் அண்ணா எழுதின புக்கும் மாற்றான் தோற்றத்து மல்லிகை மணக்கும் வனவாசம் புக்கும் படித்து என்ன புரட்சி பண்ண முடியும்? இதுதான் karunanidhi உடைய வரலாறு. ஈழ போராட்டத்தில்
ரோமாபுரி பாண்டியன் தானே எழுதினாரு. ரோமாபுரி பாண்டியன் தானே கலைஞர் எழுதினார்.
ரோமாபுரி ராணிகளும் எழுதியிருக்கார். ஆமாம் ஆமாம். அண்ணா எழுதாத இதே இல்லை. அண்ணானா பகல் பூரா தூங்குவார், நைட்டு பூரா முடிஞ்சு சீட்டாடுவார். இதுதான் அண்ணாதுரை. அண்ணாவுக்கு எந்த தகுதியும் இல்லை. அவருக்கு பேர் எப்படி அறிஞராக இருக்க முடியும்? மாற்றான் தோற்றது மல்லிகை மணக்கும், அடுத்தும் கொண்டாடி நல்லா இருப்பா. இதுக்கு ஒரு அரசியல்வாதி வேணுமா? பானுமதி படிதாண்டா பத்தினி மில்ல முற்றுந்துறை, இதா அரசியல். அண்ணாவுடைய புகழ்பெற்ற வாசகர் ரெண்டும் தான்.
இல்லை, தமிழ் சமூகத்துக்காக அண்ணா வந்து ஒரு மிகப்பெரிய துண்டாட்டிட்டு போயிருக்கிறார்.
அண்ணா ஆமா, பெரியார் உருவாக்கி 50 லட்சம் கருப்பு சட்டையை கழட்ட மிகப்பெரிய மோசடிக்காரன் அண்ணா.
நீங்க
50 லட்சம் பேரை தந்தை பெரியார் இல்லை, அதான் மிக மோசமான விமர்சனம் தான்.
இல்லை, இது ரொம்ப மோசமான விமர்சனமா இருக்கு.
தந்தை பெரியார் 50 லட்சம் பேரை கருப்பு சட்டை போட்டு வச்சிருந்தார். பெரியாருடைய தொண்டனா எவ்வளோ பேர் வச்சிருந்தார்? 50 லட்சம் பேரை வச்சிருந்தார். இன்றைக்கி கேரளாவில் சேப்பு சட்டை தான் இன்றைக்கி ஏறக்குறைய 2 கோடி பேர் இருக்கான். எந்த ஏமாற்று அரசியல் நாங்கள் கேரளாவுக்குள்ள பண்ண முடியல. இங்கே mgr செத்து போயிட்டார், செத்து போய் பாடி கிடக்குது. யார் முதலமைச்சர் ஆகுதுங்கிட்டு நீங்கள் ஆலோசனை நடக்குது. யார் யார்? சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டினோ, பிளாட்டோ ஆலோசனை பண்ணுறாங்க.
அரசியல் அறிவியலின் தந்தைகள்
யார் ஆலோசனை பண்ணுறது? யார்? mgr பாடி கிடக்குதுங்க. அடுத்த முதலமைச்சர் யார் முடிவு பண்ணுறாங்க? லதா, மஞ்சுளா, கேஆர் விஜயா, ஜானகி. இவர்கள் தான் அரிஸ்டாட்டில், பிளாட்டோ, சாக்ரட்டிஸு, இங்கர்சாலா. யார்? 4 ஐட்டங்க. என்ன தகுதி இருக்கு? இல்லைங்க, என்ன தகுதிங்க இருக்கு? லதாவுக்கு என்ன தகுதி இருக்கு?
இல்லை, ஒரு மூத்த பத்திரிகையாளர் நீங்க, உங்களுக்குன்னு ஒரு நெறிமுறை இருக்குல்ல.
இல்லை, அதான் இதை எப்படி சொல்றது? எனக்கு இதை விட எனக்கு சொல்ல தெரியல. லதாவை எப்படிங்க சொல்றது? மஞ்சுளா எப்படிங்க சொல்றது?
ஏன் அவங்கள ஒரு பெண்ணா பார்க்கக்கூடாது? ஏன் அவங்கள வந்து ஒரு நடிகையா பார்க்கக்கூடாது?
நடிகைனா வறுமைக்கு பாலியல் தொழில் செய்கிறவர்கள் நான் வந்து அவர்களை அனுதாபப்படுறேன். ஆனால் இவர்கள் அதாவது ப்ரொஃபஷனல், இவர்களை நீங்கள் இதை விட இழிநிலையாக சொல்ல முடியாது. எனக்கு சகோதரி பெண் தான், அம்மாவும் என்னை பெற்றவளும் பெண் தான், மனைவியும் பெண் தான், மகளும் பெண் தான். ஆனால் நீங்கள் ஒரு தவறை தெரிந்தே கொள்கை ஆக்கி கொள்கிறவர்களை நான் எப்படி பேசுறது சொல்லுங்கள்?
என்ன அப்படி தவற கொள்கையாகிட்டாங்க?
அது நமக்கு அது நான் பயில்வான் கிடையாது. நான் பயில்வான் அந்த கதையெல்லாம் சொல்லுவார். அரசியலுக்கு உனக்கு தகுதி இல்லை, லதாவுக்கு தகுதி இல்லை, மஞ்சுளாவுக்கு தகுதி இல்லை, கேர விஜயாவுக்கு தகுதி இல்லை, ஜானகிக்கு தகுதி இல்லை. கடைசியாக யார் முடிவு பண்ணாங்க? அக்கா நீ முதலமைச்சர் அக்கா, நீ முதலமைச்சர் ஆயிக்கோ, நீ நான் முதலமைச்சர் ஆயிக்கிற, நீ முதலமைச்சர் ஆயிக்கிற. இதான் அரசியல். 8 கோடி பேருடைய தலைவிதி இதான். 4 பேரா? இது யார் காரணம்? மோசடிக்காரன் அண்ணா. பெரியாருக்கு துரோகம் பண்ணிட்டு அண்ணா அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுனால அரசியல் எங்கே போய் நிற்குது? லதா வீட்டில் போய் நிற்குது, மஞ்சுளா வீட்டில் போய் நிற்குது, கேஆர் vijay வீட்டில் போய் நிற்குது. கடைசி யார் முதலமைச்சரானா? 29 நாள் ஜானகி. ஜானகியை 3 பேரும் சேர்ந்து அந்த நாற்காலியில் உட்கார வைக்கிறாங்க. ஜானகி இல்லைன்னா மஞ்சுளா முதலமைச்சராக இருக்கும். தமிழ்நாட்டு தலைவிதி, தமிழ்நாட்டின் தலை விதி. நீங்கள் நான் இதோட நான் இறங்கிலாம் சொல்ல முடியாது. அப்போது பெரியாருடைய உழைப்பு எங்கே? பெரியாருடைய தியாகம் எங்கே? 2 சிறுநீரகமும் போய் மூத்திரை சட்டி எடுத்துட்டு ஊர் ஊராக அலைஞ்சு எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், கவுன்சிலர் ஆகணும்னு அல்ல, மூத்திரை சட்டி எடுத்துட்டு இந்த தமிழனை அரசியல் மயப்படுத்தணும், தமிழனை பகுத்தறிவாக மாற்றணும், தமிழனை பார்ப்பனர்களுக்கு எதிராக மிகப்பெரிய சமூக மாற்றத்தை உருவாக்கணும் அலைந்தார். ஆனால் அண்ணா 1949 கட்சி ஆரம்பிக்கும் போது என்னாச்சு? அவ்வளோ பேரையும் சட்டை கழட்டிட்டார். கழட்டி இப்போ எங்கே போய் நிற்கிது? எங்கே போய் நிற்கிது? தளபதி விஜய்கிட்ட போய் நிற்கிது. முதலமைச்சரா வா. அப்போது கேரளாவில் இவர்களெல்லாம் போய் கவுன்சிலர் ஆக முடியுமா? ஆந்திராவில் போய் இவங்கெல்லாம் கவுன்சிலர் ஆக முடியுமா? கர்நாடகாவில் போய் கவுன்சிலர் ஆக முடியுமா? தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆக முடியும். அப்போது அரசியல் போய் மக்களுக்கு சேராதனுடைய விளைவு கோடம்பாக்கம் கழிசடைகள், கோடம்பாக்கம் கழிவறைகள் தான் தமிழ்நாட்டுடைய அரசியலை தீர்மானித்தா நீங்கள் தமிழனுடைய தலைவிதி எப்படி இருக்கும்? ஆண்டிமுத்து ராசா மாதிரி தான் இருக்கும். அதுதான் காரணமே தவிர நீங்கள் தமிழர்களுக்கான அரசியல் போய் சேரவே இல்லை, இன்னைக்கு வரைக்கும் போய் சேரல.
இவர் உங்கள் பல்வேறு கருத்துக்களை மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.